Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம டே 5க்குரிய weightloss breakfastrecepie தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. முதல் நாள் நைட்டே நம்ம ஊற வச்சா மட்டும் போதுங்க. அடுத்த நாள் 10 நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. வாங்க இது என்ன ரெசிபின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கும் முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நான் முதல் நாள் நைட்டே பாசிப்பயிறு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பாசிப்பயிரை தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம இதை நல்லா தண்ணி விட்டு நைஸாக தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நமக்கு தோசை மாவு தயாராகிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கல் நல்லா சூடானோடனையும் எப்பவும் போலயே தோசை ஊற்றலாங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா முருகலாகவும் வரும். நீங்கள் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக முருகலாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஊத்தப்பம் மாதிரியும் கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாங்க. இந்த தோசை நல்லாவே எடுக்கிறதுக்கு சூப்பராக வரும். இந்த பச்சை பயிர் கூடவே நம்ம ராகி இல்லாமல் அரிசி சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் செய்யலாங்க. அந்த தோசை வீடியோவையும் நான் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம weightloss breakfastrecepie சூப்பராக தயாராகிருச்சு. இந்த அளவுக்கு எடுத்தாலே போதுங்க, நம்மளுக்கு ஹெல்த்தியாக வெயிட் குறைச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியானதாக எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே முக்கியங்க. இந்த தோசை கூடவே நான் ஒரு 6 பீஸ் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேங்க. அதுவும் ரொம்பவே ஹெல்த்தியானது. இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.